அற்புதமான என்னையும் வேதத்தை அறிய பயன்படுத்திய இயேசப்பாவுக்கே மகிமை உண்டாவதாக. லூக்கா பாகம் 2 26-50 கேள்விகள். கேள்வி 26. பரிசுத்த ஆவியானவர் எதை போல இறங்கினார்? புறா. லூக்கா 3:22. கேள்வி 27. இயேசு ஞானஸ்நானம் பெற்றபோது அவர் வயது என்ன? விடை ஏறக்குறைய 30 வயது. லூக்கா 3:23. கேள்வி 28. யோசேப்பு யாருடைய குமாரன்? விடை ஏலி. லூக்கா 3:23. கேள்வி 29. தேவனால் உண்டானவன் யார்? விடை ஆதாம். லூக்கா 3:38. கேள்வி 30. இயேசு யாராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டார்? விடை ஆவியானவரால். லூக்கா 4:1. கேள்வி 31. நீர் தேவனுடைய குமாரனேயானால் என்ற வார்த்தையில் பிசாசு இயேசுவுக்கு எத்தனை சோதனைகளை கொடுத்தான்? விடை 2. லூக்கா 4:3-9. கேள்வி 32. எலியாவின் நாட்களில் எவ்வளவு நாள் வானம் அடைப்பட்டது? விடை 3 வருஷம் 6 மாதம். லூக்கா 4:25. கேள்வி 33. இஸ்ரவேல் குஷ்டரோகிகளில் சுகமாக்கப்பட்ட ஒருவன் யார்? விடை நாகமான். லூக்கா 4:27. கேள்வி 34. இயேசு கட்டளையிட்டவுடன் யாருடைய மாமியின் கடும் ஜுரம் நீங்கிற்று? விடை சீமோனுடைய மாமி. லூக்கா 4:39. கேள்வி 35. இயேசுவை கிறிஸ்து என்று எவைகளும் அறிந்திருந்தன? விடை பிசாசுகள். லூக்கா 4:41. கேள்வி 36. இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாயிருப்பாய் என்று இயேசு கிறிஸ்து யாரிடம் கூறினார்?
விடை சீமோன் பேதுருவிடம். லூக்கா 5:8. கேள்வி 37. இயேசு எதை சொல்லுகிறதாக வேத பாரகரும் பரிசேயரும் கூறினார்கள்? விடை தேவதூஷணம். லூக்கா 5:21. கேள்வி 38. இயேசுவுக்கு வீட்டில் பெரிய விருந்து பண்ணியவன் யார்? விடை லேவி. லூக்கா 5:29. கேள்வி 39. நீ எழுந்து நடுவே நில் என்று இயேசு யாரிடம் கூறினார்? விடை சூம்பின கையுடையவனிடம். லூக்கா 6:8. கேள்வி 40. இயேசு தயவு செய்கிறதற்கு யார் பாத்திரனாயிருக்கிறான் என்று நூற்றுக்கு அதிபதி கூறினான்? விடை நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன். லூக்கா 7:4. கேள்வி 41. எந்த ஊர் கைம்பெண்ணின் மரித்த மகனை இயேசு உயிர்ப்பித்தார்? விடை நாயின் ஊர். லூக்கா 7:11-15 வரை. கேள்வி 42. யோவான் எத்தனை சீஷரை இயேசுவிடம் அனுப்பினார்? விடை 2. லூக்கா 7:18-19. கேள்வி 43. யோவான் யாரை பார்க்கிலும் மேன்மையுள்ளவர் என்று இயேசு கூறினார்? விடை தீர்க்கதரிசி. லூக்கா 7:26. கேள்வி 44. இயேசு யாரிடம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, சமாதானத்தோடே போ என்றார்? விடை பாவியான ஸ்திரீயிடம். லூக்கா 7:50. கேள்வி 45. இயேசுவின் பாதத்தில் விழுந்த ஜெப ஆலய தலைவன் யார்? விடை யவீரு. லூக்கா 8:41. லூக்கா 46. 5 அப்பம் 2 மீன் அற்புதம் எந்த பட்டணத்தின் வனாந்திரத்தில் நடந்தது?
விடை பெத்சாய்தா. லூக்கா 9:10-17 வரை. கேள்வி 47. மறுரூப மலையில் மகிமையோடே காணப்பட்டு இயேசுவின் மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தவர்கள் யார்? விடை மோசே, எலியா. லூக்கா 9:29-31 வரை. கேள்வி 48. எப்படி இராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான் என்று இயேசு கூறினார்? விடை நமக்கு விரோதியாயிராதவன். லூக்கா 9:50. கேள்வி 49. இயேசுவின் பாதத்தருகே வசனங்களை கேட்டுக்கொண்டிருந்தவள் யார்? விடை மரியாள். லூக்கா 10:39. கேள்வி எண் 50. பற்பல வேலைகளை செய்வதில் வருத்தமடைந்தவள் யார்? விடை மார்த்தாள். லூக்கா 10:40.
ஏசப்பா, இந்த வீடியோ அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க கிருபை செய்யுங்க. பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.